நீங்கள் சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட எடுத்த தீர்மானம் சரியானதா?
உண்மையிலே நாங்கள் தேசிய ஐக்கிய முன்னணியை தான் இந்த எலெக்ஷனுக்கு இறக்குறதுக்கு ரெடி பண்ணினோம். அப்போ அந்த டைமில் தான் எனக்கு கால் பண்ணி சொன்னாங்க, எங்களோட பார்ட்டியை தரையில் மாயிடு. இப்போ நாங்கள் பார்ட்டியை கொடுக்கறது பேச்சு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு போகல ஆல்ரெடி கருணாநாயக்க ஓடி போயிட்டு சிலிண்டரை எடுத்துட்டார். சரியா, சிலிண்டரை எடுத்து அவர் உடனே கொண்டு போய் கொடுத்தாச்சு ரணிலுக்கு. அப்புறம் ரணில் சொன்னார், இப்போ சிலிண்டர் வந்துட்டு so let's go for the presidential, அதுக்கப்புறம் பார்ப்போம்னு சொல்லி அதில் தான் நடந்துச்சு. அப்போ அவர் சிலிண்டரை கொண்டு போய் கொடுத்து என்னத்துக்குன்னு சொன்னால் இந்த நேஷ்னல் லிஸ்ட்டில் ஒன்று களவன்றதுக்கு தான்ன்றது எங்களுக்கு தெரியாமல் போச்சு, ரணிலுக்கும் தெரியாமல் போச்சு. அதுதான் ரணில் கேட்டார், எக்ரிமெண்ட் எங்கே? எக்ரிமெண்ட்லேயும் கொப்பி இல்லை, கொப்பியில் அங்கே ஒரு துண்டு எங்களை ஒரு துண்டு, மூணாவது பேஜ் ஏழாவது பேஜ் அப்படி தான் வந்து கொப்பி. அப்புறம் Ravi, this is not the page, I am asking for the full எக்ரிமெண்ட்டார். அப்போ அதில் தான் எங்களுக்கு கொஞ்சம் இப்போ நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா ரணிலும் இதில் ஈக்காரா, ரவியோடு இந்த களவில் மாட்டிக்காரான்னு கேட்டீங்கன்னா ஒரு கேள்வி உண்மை தான் அது.
ம்.
ஆனால் அப்படி இல்லை, நான் போகிற இடத்துல அதை கிளியர் பண்ணுறேன்.
ஏ அந்த எக்ரிமெண்ட் ரணிலிடம் இல்லையா?
ரணில் அவங்களோட பார்ட்டியில் இருக்குமாக்கும் அந்த மீட்டிங்கு வந்த நேரத்தில் கொண்டாட சொன்னோம், கொடுத்தாரு, இவர் துண்டு துண்டாக கொடுத்தாரு. அப்போ this is not the full agreement என்று சொல்லி, பட் அதுலேயும் இருந்து ஒரு பாட்டு எடுத்து வாசித்தார். ஈழ கிடைக்கிற நேஷ்னலிஸ்ட்டை இங்கே வந்து மீட்டிங்கில் டிஸ்கஸ் பண்ணி தான் அப்பாயிண்ட் பண்ணணுன்ற தீர்மானம் இருக்கு. அதை வயலேட் பண்ணதுனால தான் அதில் இவர் என்ன செஞ்சாலும் நான் லீகலாக செஞ்சேன், லீகலாக செஞ்சேன்னு சொல்கிற ஒரே ஒரு பாயிண்ட்டு நீங்கள் எனக்கு சொல்லுங்கள் இர்ஃபான். ஷாமலா பெர்ரா என்றவர் நேஷ்னல் டெமோக்ராட்டிக் டெமோக்ராட்டிக் ஃப்ரண்ட்டில் செக்ரட்டரி, அது ரவிட ரவிட ஒரு ஆள், ரவிட பார்ட்டின்னு தான் சொல்கிறாங்க அது.
ம்
அப்போ ரவிட பார்ட்டி ஒன்று வச்சுக்கொண்டு எப்படி யூஎன்பியில் அவர் ஈக்கிறன்ற ஒரு கொஸ்டின் இருக்கு, நம்பர் ஒன்.
ம்
நம்பர் டூ, அப்படி இருந்தாலும் கூட அந்த அப்பாயின்மெண்ட்டை பண்ணுறதுக்கு யூஎன்பிட்ட பெர்மிஷன் இல்லாமல் எப்படி அவள் அப்பாயிண்ட் பண்ணின்ற ஒரு கொஸ்டின் வருது. அப்போ அவள் அந்த அந்த நியூ டெமோக்ராட்டிக் ஃப்ரண்ட்டில் ஒரு ஆள் அப்பாயிண்ட் பண்ணியிருந்தா, இல்லாட்டி அவ அவளோட பேரை போட்டுக்கொண்டு பேத்திருந்தா நோ இஷ்யூன்னு சொல்லுவோமே. அவள் எப்படி ஒரு யூஎன்பி காரணம் போடுவா? சரியா இல்லையா பாயிண்ட்?
ம்
யூஎன்பியால் எடுக்க வேண்டிய தீர்மானத்தை எடுத்து அவங்க லிஸ்ட் அனுப்பணும்னு டைப் பண்ணி ஷாமலா பெர்ராக்கு these are the two names அப்பாயிண்ட்னு சொன்னால் ரவிட பேரை போட்டிருந்தாலும் பிரச்சனை இல்லை எங்களுக்கு. ஆனால் அப்படி இல்லையே, இது களவுல ஹொரக்காம பேர் போன கள்ளன் சூட்டி அது பிரச்சனையே இல்லை. இது எல்லா விஷயத்துலேயும் அவரோட பேர் நம்பர் ஒன்ல ஏக்கியும். அப்போ இது நேஷ்னல் லிஸ்ட்லேயும் இப்போ நம்பர் ஒன்ல நிற்கிது. இப்போ களவில் போடுங்க போன லிஸ்ட்டில்
இல்லை இல்லை, இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டியது ரணில் விக்ரமசிங்கே தானே.
கட்டாயம் நாங்கள் சொல்லி அவர் தான் அவர் தான் இது டிசிஷன் எடுக்கணும்.
அவர் தானே இந்த கட்சியை தெரிவு செய்திருக்கிறார்.
இப்போ இவர் என்ன செய்கிறார், இந்த பயத்தில் இவர் சொல்கிறாரு, ரணில் விக்ரமசிங்க போகிற ரெடினா நான் வெளியே தர ரெடி. ரணில் சொல்லிட்டார், எந்த காலத்துலேயும் இந்த parliament நான் போகிற இல்லை இந்த தீர்மானத்தில் இருக்கிறார். நான் கூட அன்றைக்கு மீட்டிங் நடக்கிறதுக்கு முதல் காலையில் கால் பண்ணேன், சரி இன்றைக்கு மீட்டிங் இருக்கு, நான் இப்படி ப்ரொப்போஸ் பண்ணுவோம், நீங்கள் அவர் அன்றைக்கு சொன்னார் தானே, அதனால் நீங்கள் அதை ஏற்றுக்கொண்டு போங்க, இதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு சரி. ஒரு களவு நடந்தீங்கன்னா அந்த களவை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு பார்ட்டி லீடருக்கு அதுக்காக வேண்டிய ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு போயிலுமே அப்படி செய்யுங்கன்னு சொல்லி அதுக்கும் ஒரு ரெடி இல்லை.
ம்
அப்போ இங்கே வந்து ரெண்டு கொண்டாட போகல. இப்போ இப்போ அஞ்சு பேரோட பேர் கடைசியாக ப்ரொப்போஸ் ஆகி கடைசியாக ஆகிக்கிற பேர் இருக்கும்.
யார் யார் இருக்கிறார்கள்?
அதில் வந்து காஞ்சனோட பேர் இருக்கு, ஃபைசர் முஸ்தபாவோட பேர் இருக்கு, ரைட். தென் அத்தாவுலம் கேட்காரு, தென் எஸ்எல்எப்பியில் கேட்குறாங்க, தென் இன்னொரு பார்ட்டி, இன்னொரு பார்ட்டி, எல்லாம் அஞ்சு அஞ்சு பேர் பேர் வந்துக்கு. அப்போ இந்த அஞ்சு பேரோட பேரை எப்படி ஒரு ஆளை வச்சு செலக்ட் பண்ணுறேன்ற ஒரு பெரிய பிரச்சனை. இப்போ அதே மாதிரி தான் எஸ்ஜேபிக்கு அஞ்சில் ஒன்றை போடுவோம் பேத்தார் செக்ரட்டரி, நாளைக்கு இல்லை.
அவரே தானாக போட்டுக்கொண்டு போய்விட்டார்.
இப்போ அப்படி தான் இருந்துச்சு. அந்த அஞ்சில் அவர் அவர் தானே அஞ்சு பேர் பேர் கொடுக்கணும்.
ம் தனக்கு இல்லாமல் போய்விடும் என்பதற்காக அவரை
அவர் அதை கொடுக்காம அவரோட பேரை மட்டும் போட்டு அவரும் போய்த்தார். அவர் போட்டுக்கொண்டார். செக்ரட்டரி தானே பார்ட்டி செக்ரட்டரி போகணும்னு சரி அந்த
பார்ட்டி செக்ரட்டரியால் கட்டாயம் போக வேண்டும் என்ற அவசியம் இல்லையே.
அவசியம் இல்லை. அப்படி பார்ட்டி செக்ரட்டரி எவ்வளோ பேர் இருந்திக்கா போவாமல் இனி அவரை போட்டுக்கொண்டு போயிட்டு இப்போ நாளைக்கு அந்த நாளுக்கு இப்போ தோத்த கேண்டிடேட்ஸ் மாரும் கேட்குறாங்க, ஏற்கனவே நேஷ்னலிஸ்ட்டில் இருக்கிற கேட்குறாங்க, அவங்கள நம்பி வந்து ஜிஎல்பி ரிஸ் டலாஸ் எல்லாம் விற்கிறாங்க.
ஆ டலஸ்
அப்போ அவங்க ரெண்டு பேரும் கொடுத்தா ரெண்டு தான் பேலன்ஸ் ஆகும்.
ம்
இதில் எப்படி மற்ற தோத்தவங்களுக்கு கொடுக்குறேன்? இருணிக்காக கேட்குறான். ஆ மற்ற அந்த குருநாகல டிஸ்ட்ரிக்ட் எம்பி இந்திகையா அவரும் கேட்குறாரு.
ம் ம்
அவர் கேட்குறாரு, அவர் சூசைட் பண்ணுற லெவலுக்கு பேசுகிறாரு கிடைக்கலாட்டி.
ம் இல்லை, அது ஒரு திட்டமிடப்பட்ட கதை மாதிரி இல்லையா? துஷார் இந்துனில்
அது துஷாரேந்துனில் துஷாரேந்துனில் கேட்குறத பற்றி உண்மையிலே அவன் நல்ல ஒரு பார்லிமெண்டேரியன். அந்த பார்ட்டிக்காக நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ண ஒரு ஆள் தான் துஷார் இந்துனில். ஸோ அது பார்ட்டி டிசிஷன் எங்களுக்கு ஒன்றும் பேசல.
ஏன் சிறு சிறுபான்மை கட்சிகளுக்கு வழங்க வேண்டும் தானே? அவர்களோட ஒப்பந்தம் இருக்கிறது தானே?
ஒப் இனி போன தரகம் அதே தானே.
ஏசிஎம்சி, எஸ்எல்எம்சி
எங்களே என்னைய நேஷ்னலிஸ்ட்டில் போட்டான் சஜித், ரவுஃப் ஹக்கீம் கொண்டு தாரேன்னு தான் சஜி எங்களோட ரிஷாடு கொண்டு தாரேனா மூணையும் தரலே. அப்போ மூணையும் தராத பட்சத்தில் திரும்ப இண்டைக்கு கொடுக்க போகிறான். ஆனால் இப்போ என்னென்னா அவன் ஒருத்தரோட வீட்டுக்கு போய் குடிக்கிறான், லீடர் போய் குடிக்கிறான் ஒருத்தரோட வீட்டுக்கு. அதை கேட்க வானம் இதை கேட்க வானம், கொஞ்சம் இருங்க சும்மா இருங்க அப்படின்ற மாதிரி போய் குடிக்கிறான். இப்போ சஜித் பிரேமதாசன் வீடு வீடாக போய் குடிக்கிறான்.
யார் லீடர்?
அப்போ இனி லீடர்ஸ் மாற மீட் பண்ண இனி இது என்னத்தில் வந்து முடியும், எப்போக்கு முடியும்ன்றது தெரியும்.